வீடியோ பார்க்குற உண்மையான உள்ளங்கள் எல்லாருக்கும் காலை வணக்கங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நம்புகிறேன். நம்மளுடைய வீடியோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால், நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி காலையிலே மேலே வந்துட்டு செடிக்கெல்லாம் தண்ணி விட்டுட்டு துணியெல்லாம் துவைச்சி முடிச்சாச்சு. நமக்கு இருக்கிற வேலையிலே இந்த பெரிய வேலை துணி துவைக்கிற வேலை தாங்க. அந்த வேலையை முடிச்சிட்டாவே நமக்கு மிச்ச வேலையெல்லாம் ரொம்பவே ஈஸியாக முடிச்சிடுவேன் நான். வந்து பார்த்திங்கன்னா நம்ம செடிங்களுக்கெலாம் என்னென்ன உரம் கொடுக்குறேன், எனர்ஜிக்காக என்னென்ன கொடுக்குறேன் அப்படின்றத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா டிஏபி தான் பெரும்பாலும் அடிக்கடி கொடுப்போம். ஒரு 20 நாளைக்கு ஒரு டைம் லைட்டாக டிஏபி மட்டும் போட்டு விடுவேன். பாருங்கள், நம்ம மல்லிகைப்பூ செடியிலுமே எவ்வளோ மொக்கு இருக்குது, செடியுமே பார்க்குறதுக்கு எவ்வளோ ஒரு தெளிவாக இருக்குது பாருங்கள். அடுத்ததாக நான் கொடுக்கறது இந்த கஞ்சி தண்ணி தான். நம்ம சமைக்கும்போது அரிசி கழுவுற தண்ணி, அடுத்ததாக பார்த்திங்கன்னா அது சாப்பாடு வடிக்கிற கஞ்சி தண்ணி, அது கூடவே இந்த எக்ஸ்ட்ரா மீறுற காய், அப்புறம் கட் பண்ணுற வெங்காயத்தோல், பூண்டு தோல், பழத்தோல், தோசை மாவு, பழைய சாப்பாடு அப்படின்னு சொல்லிட்டு எதெல்லாம் எக்ஸ்ட்ரா மீறுதோ அது எல்லாமே இந்த மாதிரி நம்ம அந்த அரிசி கழுவுற தண்ணி, சோறு வடிக்கிற தண்ணி, இந்த ரெண்டு தண்ணியிலையுமே போட்டு நல்லா இந்த மாதிரி ஒரு வாரம் ஒரு 10 நாளைக்கு நல்லா ஊற விட்டு, நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அத்தனை நாளெல்லாம் ஊற விடலை, 4 நாள் தான் ஊறிச்சு. அதனால தான் எல்லாமே அப்படி அப்படியே இருக்குது தோலெல்லாம். ஒரு 10 நாளைக்கு ஒரு வாரத்துக்கு நல்லா ஊறுச்சுன்னா அது ஒரு மாதிரி புளிச்ச மாதிரி ஆகிடும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம கையை வச்சு நல்லா பிசைஞ்சு எடுத்தோம்னா அந்த தோலெல்லாம் நல்லா நல்லா அது தண்ணி கூட ஒரு மாதிரி நல்லா நசுங்கிடும். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா கையை வச்சு கலக்கி முடிச்சுட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா செடிங்களுக்கு ஃபஸ்ட்டே தண்ணி விட்டுடணும். ஏன்னாக்கா நம்ம தண்ணி விடுறதுக்கு முன்னாடி இந்த எனர்ஜி வாட்டரை ஊற்றினோம்னா இந்த எனர்ஜி வாட்டரை ஊற்றி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தண்ணி நிறைய விடும்போது பார்த்திங்கன்னா வீணாக இந்த எனர்ஜி வாட்டர் எல்லாம் இறங்கி கீழே போயிடும். அதனால் ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா இந்த எனர்ஜி வாட்டர் லைட்டாக கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றினா போதுமானது. இந்த மாதிரி நம்ம செடிங்களுக்கு எனர்ஜிக்கு டிஏபியோ இல்லை வேறு எதுவோ எது கொடுத்தோம்னாலுமே தண்ணி நம்ம விடும்போது கொஞ்சம் கம்மியாகவே தண்ணி விட்டுக்கணும். தண்ணி ஃபுல்லாக விடும்போது தண்ணி அந்த நம்ம கொடுக்குற எனர்ஜியெல்லாம் வீணாக அந்த தண்ணிக்குள்ளார கலந்து சீக்கிரமாக வெளியில் போயிடும். அதனால் அந்த மண்ணுக்குள்ளார ஊறுற லெவலுக்கு கொஞ்சமாக தண்ணி விட்டால் போதுமானது. நான் எல்லா செடிங்களுக்குமே இப்போது எல்லா செடிங்களுக்குமே கொடுத்துட்டு வரேங்க. இன்றைக்கி இந்த தோலெல்லாம் கொஞ்சம் அப்படியே ஊறாமலே இருக்குது. நான் வேஸ்ட்டாக ரொம்ப நாள் விடாமல் விட்டதுனால அந்த பழத்தோலெல்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே இருக்குது. இருந்தாலும் சரி பரவாயில்ல, என்ன ஆனாலும் ஆகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஊற்றி விடுறேன். இங்கே என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா குரங்கு தான் வந்து எடுத்துகிட்டு போவோம். சரி எடுத்துகிட்டு போனால் போகட்டும், பழத்தோல் தானே, நம்ம செடிங்களுக்கு இருக்கிற எனர்ஜியே போதுமே அப்படின்னு சொல்லிட்டு எல்லா செடிங்களுக்கும் தண்ணியை ஊற்றி முடிச்சிட்ருக்கேன் நான்.
அடிக்கிற வெயிலுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு வேளையும் தண்ணி விட்டோம்னா கூட ஒரு மாதிரி செடிங்க டல்லாக தாங்க இருக்குது. செடிங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு வேளையும் தண்ணி விடும்போதே அந்த எனர்ஜி அந்த ஒரு மாதிரி சோர்ந்து போகுது, தண்ணி பத்த மாட்டேங்குது. அதில் வைக்கிற பூவுமே வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்னதாக வருதுங்க, நல்லா பெருசாக வர மாட்டேங்குது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா குட்டி குட்டி செடி தான், குட்டி குட்டி பாட்லேயே வச்சுருக்கேன். இந்த பட்டன் ரோஸ் செடி பாருங்களேன், கட் பண்ணி விட்டதுக்கப்புறம் எவ்வளோ அழகாக துளுத்து வந்திருக்குன்னு சொல்லிட்டு. நான் கட் பண்ணி முடித்த உடனே பார்த்திங்கன்னா டிஏபி லைட்டாக போட்டு விட்டுருந்தேன். புதினா செடி, பட்டன் ரோஸ் எல்லா செடிக்குமே கட் பண்ணி முடிச்சுட்டு லைட்டாக டிஏபி போட்டு வச்சுருந்தேன். இப்போ நான் டிஏபி போட்டு கிட்டத்தட்ட ஒரு 10-15 நாளுக்கு மேலவே ஆகும். அதுக்கப்புறம் தான் இந்த எனர்ஜி வாட்டரை ஊற்றுறேன். என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம செடியில் எவ்வளோ மல்லிகைப்பூ பூத்துருக்குன்னு பாருங்கள்.